பொதுத்தமிழ் இலக்கணம். ஆறாம் வகுப்பு. திருவருட்பா இராமலிங்க அடிகளார். திருக்குறள் திருவள்ளுவர். நூலும் நூலாசிரியர்களும். நாலடியார் சமண முனிவர். நாலடியார் சமண முனிவர். பாரத தேசம் மகாகவி பாரதியார். நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். இசையமுது புரட்சிக் கவிஞர் பாரதிதாசன். பழமொழி 400 முன்னுரை அரையனார். சித்தர் பாடல் கடுவெளிச் சித்தர். புறநானூறு ஔவையார். திண்ணையை இடித்து தெருவாக்கு தாராபாரதி. செய்யும் தொழிலே பட்டுக்கோட்டை. செய்யும் தொழிலே தெய்வம் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். அந்தக்காலம் இந்தக்காலம் உடுமலை நாயக்கர். குற்றாலக் குறவஞ்சி திரிகூட ராசப்ப கவிராயர். மரமும் பழைய குடையும் அழகிய சொக்கநாதப் புலவர். பொதுமை வேட்டல் திரு. We. Kalyana Sundaranar. பொதுமை வேட்டல் திரு. We. Kalyana Sundaranar. Purananuru Mosikeeranar. இந்நூலில் உள்ள பாடல்கள் பல்வேறு காலங்களில் பல்வேறு இடங்களில் வாழ்ந்த புலவர்களாலும் மன்னர்களாலும் பாடப்பெற்றவை. முதுமொழிக்காஞ்சி மதுரை முது மதுரை கூடலூர் கிழார். திரிகடுகம் நல்லாதனார். இரட்டுற மொழிதல் காளமேகப் புலவர். கல்விக்கு எல்லை இல்லை ஔவையார். கல்விக்கு எல்லை இல்லை ஔவையார். திருவாரூர் நான்மணிக்கடிகை குமரகுருபரர். மெய்ப்பொருள் கல்வி வாணிதாசன். ஏர்முனை மருதகாசி. பொங்கல் வழிபாடு பிச்சமூர்த்தி. அம்மானை சுவாமிநாத தேசிகர். சீவகசிந்தாமணி திருத்தக்கதேவர். எங்கள் தமிழ் பாரதிதாசன். உழவின் சிறப்பு கம்பர். வாழ்த்து பராபரக்கண்ணி தாயுமானவர். இனியவை 40 பூதஞ்சேந்தனார். தமிழ்ப்பசி சச்சிதானந்தம். திருவள்ளுவமாலை கபிலர். நளவெண்பா புகழேந்திப் புலவர். பாரதத்தாய் அசலாம்பிகை அம்மையார். காவடிச்சிந்து அண்ணாமலையார். விக்கிரம சோழன் உலா ஒட்டக்கூத்தர். திருமந்திரம் திருமூலர். தேம்பாவணி வீரமாமுனிவர். திருவருட்பா இராமலிங்க அடிகள். திருவருட்பா இராமலிங்க அடிகள். வில்லிபாரதம் வில்லிபுத்தூரார். யார் கவிஞன் முடியரசன். கம்பராமாயணம் கம்பர்.
நூல் விழுதும் வேரும் பாரதிதாசன். விழுதும் வேரும் பாரதிதாசன். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் குமரகுருபரர். வாழ்த்து பாலகாண்டத்தின் முதற்பாடல் கம்பர். செம்மொழி தமிழ் வாழ்த்து கலைஞர் மு. கருணாநிதி. சிறுபஞ்சமூலம் காரியாசான். பாஞ்சாலி சபதம் பாரதியார். புறநானூறு மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார். குறுந்தொகை தேவகுலத்தார். சீட்டுக்கவி அந்தக்கவி வீரராகவன். கலிங்கத்துப் பரணி சயங்கொண்டார். மணிமேகலை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். குறுந்தொகை தேவகுலத்தார். சீட்டுக்கவி அந்தக்கவி வீரராகவன். கலிங்கத்துப்பரணி சயங்கொண்டார். மணிமேகலை கூடலுவாணி சீத்தலை சாத்தனார். உமர்கய்யாம் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இன்பம் சுரதா இன்பம் சுரதா. பெண்மை ராமலிங்கனார் வே. ராமலிங்கனார். திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். வஞ்சகா நெஞ்ச மோடு ஒழிதல் வஞ்சகமாய நெஞ்சமோடு மொழிதல் மதுரகவி பாஸ்கரதாஸ். ஓய்வும் பயனும் பெருஞ்சித்திரனார். எதிர்காலம் யாருக்கு? மீரா. திருவாசகம் வாழ்த்து மாணிக்கவாசகர். ஏலாதி கணிமேதாவியார். சிலப்பதிகாரம் இளங்கோ அடிகள். தமிழ் வளர்ச்சி பாவேந்தர் பாரதிதாசன். கம்பராமாயணம் கம்பர். நற்றிணை மிளைகிழான் நல்வேட்டனார். நூல் நூலாசிரியர் புறநானூறு கண்ணகனார். பெரிய புராணம் சேக்கிழார். தேவாரம் திருநாவுக்கரசர். சீறாப்புராணம் உமறுப்புலவர். கலித்தொகை நல்லந்துவனார். நாலாயிர திவ்ய பிரபந்தம் குலசேகர ஆழ்வார். நிற்க நேரமில்லை சாலை இளந்திரையன். யாவையும் உம் முற்றுகை. ஆக்கல் நீக்கல் விளையாட்டு தொழிற்பெயர். அலகிலா ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம். பொறுத்தல் தொழிற்பெயர். அகழ்வார் இகழ்வார் வினையாலணையும் பெயர். மறத்தல் பெறுத்தல் தொழிற்பெயர்கள். நன்று குறிப்பு வினைமுற்று. விருந்து பண்பாகுப் பெயர்.
பண்பாகு பெயர்.
நம்ம போய்
ஒரால் பொறை தொழிற்பெயர். நீங்காமை எதிர்மறைத் தொழிற்பெயர். போற்றி வினையெச்சம். ஒறுத்தார்
அதனால நான் வாக்கிங்கே வரலன்னு சொல்லி
வினையாளனையும் பெயர். பொதிந்து வினையெச்சம்.
வேலை இருக்கணுங்க.
பையார் வினைமுற்று. பொறுத்தார் வினையாளனையும் பெயர். தற்பிறார் ஏழாம் வேற்றுமைத் தொடர்பு.
வேணா ஸ்கூல் திறந்த உடனே வாங்க, 6 மணிக்கு தான். அதுக்கு தான் நாங்களே போறோம்.
செய்யினும் இழிவு சிறப்பும்மை. நொந்து வினையெச்சம். அரண் திறன் ஈற்றுப் பொலிகல்.
2 நாளைக்கு 3 நாளைக்கு அப்படி இருக்குங்க. நடந்து வழி வழி போயிட்டு
செய்தாரை வினையாளனையும் பெயர். விடல் அல் ஈற்று வியங்கோள் வினைமுற்று.
உடம்பு
இறந்தார் துறந்தார் வினையாளனையும் பெயர். நூற்கிற்பவர் பெயர்கள்.
அதெல்லாம் ரிலீஃப் ஆயிடுச்சுன்னு
இறந்தார் துறந்தார் நூற்கிற்பவர் வினையாளனையும் பெயர்.
வெயிட் லாஸ் பண்றதுக்கு நடக்கிறதுக்கு சம்மந்தம் கிடையாது. சாப்பிட்றதுல இவங்க ஸ்கூல்ல இருந்தாங்கன்னா யாரு நான் 6 மணிக்கு வந்தேன்னா நான்லாம் கால் வலி நடக்கிறதுனாலலாம் வெயிட் லாஸ் ஆகாதுங்க. டயட்ல இருந்தாதான் லாஸ் ஆகும். இருக்கிறது நடக்கும் இப்போ நடக்காமே இருந்துட்டோம் அப்படின்னா அந்த பெயின் அதிகமா இருக்கும்.
ஆழ்நாகு வினைத்தொகை. ஆழ்நாகு வினைத்தொகை. தெளிதல் தொழிற்பெயர். பல்லுயிர் நகர்வினை தீவினை பேரின்பம் பண்புத்தொகைகள். ஆய்நொடி நல்வாய் நல்லாய் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்கத்தொகை. காமத்தி உருவகம். கடுஞ்சொல் பண்புத்தொகை. பொல்லாக்காச்
இவர் போவார், இவர் அனுப்பிச்சு விடலான்னு
ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம்.
அது வந்து வேற அங்கே போயிட்டு வந்து திரும்ப திருச்சி போகணும், இங்கிருந்து கிளம்பி போகணும்.
தெரிபுலவர் வினைத்தொகை.
காலையிலே போயிட்டு வந்துடலாம்.
நோக்கா ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம்.
வந்து பொருள் வச்சுருக்காங்களா?
நோக்கி வினையெச்சம். துவாவிடம் ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம். என்ப பலர்பால் வினைமுற்று. மேற்கொள்பவர் வினையாளனையும் பெயர். உள்ளதூஉம் இன்னிசை அளபெடை. அன்று குறிப்பு வினைமுற்று. கண்ணோட்டம் தொழிற்பெயர். கொள்ளாச் சொல்லா ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம். கொள்ளாச் சொல்லா பணிதல் தொழிற்பெயர். ஆற்றுவார் மாற்றார் வினையாளனையும் பெயர். இன்மை திண்மை பண்புப் பெயர்கள்.
சான்றவர் வினையாளனையும் பெயர். இரு நிலம் உரிச்சொற்றொடர். மண் ஓ அசைச்சொற்கள். தளிர்க்கை உவமைத்தொகை. பழந்தமிழ் சிற்றினம் பெருங்குணம் பண்புத்தொகைகள். வழங்கி வினையெச்சம். கற்றல் பெறுதல் வாழ்தல் தொழிற்பெயர்கள். அன்பும் ஆர்வமும் அடக்கமும் எண்ணும்மை. இன்ப சொரூபம் உருவகம். உரைத்து இரந்து வினையெச்சங்கள். சொல்லி இறைச்சி வினையெச்சங்கள். விளக்கி சிறந்து வினையெச்சங்கள். மகிழ்ச்சி தொழிற்பெயர். தூங்கிய ஆய்ந்த பெயரெச்சங்கள். நேர்ந்து வினையெச்சம். கொண்டு வைத்து வியங்கோள்கள். நோக்கி வினையெச்சம். கிளத்தினேன் தன்மை ஒருமை வினைமுற்று. தேரா ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம். புனைமலர் வினைத்தொகை. புனைமலர் வினைத்தொகை. பற்றுவான் அஞ்சான் வினையாளனையும் பெயர். குற்றம் தொழிற்பெயர். தேய்ந்த பாய்ந்த ஆய்ந்த காய்ந்த பெயரெச்சங்கள். விழுந்து வினையெச்சம். சென்னி வெண்மை பண்புத்தொகைகள். மனக்குரங்கு உருவகம். மனக்குரங்கு உருவகம். நாடு நகர் உவமைத்தொகை. நாடு நகர் உவமைத்தொகை. செம்பொன் பண்புத்தொகை. மாடும் ஆடும் எண்ணும்மை. விடேன் தன்மை ஒருமை வினைமுற்று. ஒழுக்கம் தொழிற்பெயர். படும் செய்யும் எண்ணும். காக்க வியங்கோள் வினைமுற்று. பகிர்ந்து தெளிந்து தெரிந்து வினையெச்சங்கள். இழிந்த பிறப்பு பெயரெச்சம். கெடும் செய்யும் எண்ணும் வாய்பாட்டு வினைமுற்று. கொளல் அல் ஈற்று தொழிற்பெயர். உடையான் வினையாளனையும் பெயர். உரவேர் வினையாளனையும் பெயர். எய்தாப் பழி ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம். எய்துவர் படர்க்கை பலர்பால் வினைமுற்று. நல்லொழுக்கம் தீயொழுக்கம் பண்புத்தொகைகள். சொலல் தொழிற்பெயர். அருவினை பண்புத்தொகை. அறிந்து வினையெச்சம். கலங்காது எதிர்மறை வினையெச்சம். நூல் நோக்கி இரண்டாம் வேற்றுமைத் தொகை. பழியில்லா மன்னன் ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம். மடக்கொடி அன்மொழித்தொகை. மடக்கொடி அன்மொழித்தொகை. படராப் பஞ்சவ ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம். அடங்காய் பசுந்துணி தேரா மன்னா ஏகாச் சிறப்பின். தடக்கை உரிச்சொற்றொடர். புன்கண் பெறும் பெயர்.
புன்கண் பெரும்பெயர் அரும்பெறல் புதல்வன் பெருங்குடி கடுங்கோல் செங்கோலன் நன்மொழி பண்புத்தொகைகள். உகுநீர் சூழ்கழல் செய்கொல்லன் வினைத்தொகைகள். அவ்வூர் சேய்மைச் சுற்று. வாழ்தல் தொழிற்பெயர். என்கால் என்பெயர் நின்நகர் என்நதி ஆறாம் வேற்றுமைத் தொகைகள். என்கால் என்பெயர் நின்நகர் என்பதி ஆறாம் வேற்றுமைத் தொகை. புகுந்து வினையெச்சம். தாழ்ந்த தளர்ந்த பெயரெச்சம். தாழ்ந்த தளர்ந்த புகுந்து வினையெச்சம் பெயரெச்சம். வருக தருக கெடுக வியங்கோள் வினைமுற்று. புதிது புதிது சொல்லிச் சொல்லி அடுக்குத் தொடர்கள். சலசல இரட்டைக் கிளவி. ஊர் குகன் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. கஸ்திரள் தோள் மலைபோன்ற திரண்ட தோள் உவமைத்தொகை. நல்லொழுக்கம் தீயொழுக்கம் பண்புத்தொகைகள். நல்லொழுக்கம் தீயொழுக்கம் பண்புத்தொகை. சொலல் தொழிற்பெயர். அருவினை பண்புத்தொகை. அறிந்து வினையெச்சம். கலங்காது எதிர்மறை வினையெச்சம். நூல் நோக்கி இரண்டாம் வேற்றுமைத் தொகை. பழியில்லா மன்னன் ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம். மடக்கொடி அன்மொழித்தொகை. படராப் பஞ்சவர் அடங்காப் பசுந்தனி தேரா மன்னா ஏகாச் சிறப்பின் அன்மொழி ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம். கோலன் நன்மொழி பண்புத்தொகை. புதல்வன் பெருங்குடி கடுங்கோலன் செங்கோலன் நன்மொழி பண்புத்தொகை. உகுநீர் சூழ்கழல் செய்கொல்லன் வினைத்தொகைகள். அவ்வூர் சேய்மைச் சுற்று. வாழ்தல் தொழிற்பெயர். என்கால் என்பெயர் நின்நகர் என்பதி ஆறாம் வேற்றுமைத் தொகைகள். புகுந்து தாழ்ந்து தளர்ந்த பெயரெச்சங்கள். கெடுக புதிது புதிது. நீர்முகில் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. திரை கங்கை அலைகளை உடைய கங்கை இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. இருந்த வள்ளல் பெயரெச்சம். வந்து எய்தினான் வினையெச்சம். நின் பணி ஆறாம் வேற்றுமைத் தொகை. நினது பணி. அழைத்தி அழைப்பாய் முன்னிலை ஒருமை வினைமுற்று. வருக வியங்கோள் வினைமுற்று. புதைந்து.
இருத்தி இருப்பாய். முன்னிலை வினைமுற்று. தேனும் மீனும் எண்ணும்மை. மாதவர் மா கூட்டல் தவர் உரிச்சொற்றொடர். அமைந்த காதல் பெயரெச்சம். சீர்த்தது ஒன்றன்பால் வினைமுற்று. தழீஇய தழுவிய சொல்லிசை அளபெடை. கார்குலம் ஆறாம் வேற்றுமைத் தொகை. காரது குளம். உணர்த்துவான் உணர்த்துபவன் வினையாளனின் பெயர். பார்த்த கண்ணை பெயரெச்சம். தீர்க்கிலேன் நீங்க மாட்டேன் செய்குலேன் செய்வேன் தன்மை ஒருமை வினைமுற்றுகள். தீராக் காதலன் இருகட்ட எதிர்மறைப் பெயரெச்சம். மலர்ந்த பெயரெச்சம். இனிய நண்ப குறிப்புப் பெயரெச்சம். நெடுநாவாய் நெடுமை கூட்டல் நாவாய் பண்புத்தொகை. இனிய நண்பா குறிப்புப் பெயரெச்சம். தாமரை நயனம் தாமரை போன்ற கண்கள் உவமைத்தொகை. தணிகடிது உரிச்சொற்றொடர். நெடுவாய் நடுநீர் பண்புத்தொகைகள். எண்ணுயிர் ஆறாம் வேற்றுமைத் தொகை. நன்னூல் பண்புத்தொகை. நின்கோல் நான்காம் வேற்றுமைத் தொகை. நின்கேள் நான்காம் வேற்றுமைத் தொகை. சென்றவட்டி பெயரெச்சம். செய்வினை வினையெச்சம். புன்கண் மென்கண் பண்புத்தொகைகள். ஊர ஊரனே விளித்தொடர். ஊர ஊரனே விளித்தொடர். பொன்னும் துகிரும் முத்தும் பவளமும் மணியும் எண்ணும்மைகள். மாமலை உரிச்சொடர். அருவிலை நன்கலம் பண்புத்தொகைகள். செலவொழியா வழி இருகட்ட எதிர்மறைப் பெயரெச்சம். வழிக்கரை ஆறாம் வேற்றுமைத் தொகை. வழியது கரை. உருவேனில் உரிச்சொற்றொடர். நீர்த்தடம் நீரைக் கொண்ட தடம் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்கத்தொகை. பந்தர் பந்தல் என்பது கடைப்போலி. பந்தர் கடைப்போலி. அணைந்த புங்கடல் வினைத்தொகை. அணைந்த பெயரெச்சம். பொங்கு கடல் வினைத்தொகை. அணைந்த பெயரெச்சம் வினைத்தொகை. பெருமை அறிந்து இரண்டாம் வேற்றுமைத் தொகை. அறிந்து அடைந்து வினையெச்சங்கள். அறிந்து வினையெச்சங்கள். கரகமலம் உருவகம். பொழிந்திழிய வினையெச்சம். சரணகமலம் உருவகம். தேசம் இடவாகுப் பெயர். வந்தவர் வினையாளனின் பெயர். நற்கரிகள் இன்னமுதம் பண்புத்தொகைகள். ஆக்கி வினையெச்சம். ஆக்கி வினையெச்சம். தாய் தந்தை தாயும் தந்தையும் உம்மைத்தொகை. தாயும் தந்தையும் உம்மைத்தொகை. மல்லலம் குருத்து உரிச்சொற்றொடர். தீண்டிற்று ஒன்றன்பால் வினைமுற்று. துலங்குதல் தொழிற்பெயர். துலங்குதல் தொழிற்பெயர். தீண்டிற்று ஒன்றன்பால் வினைமுற்று. பூதி சாத்த இரண்டாம் வேற்றுமைத் தொகை. அங்கணர் அன்மொழித்தொகை. நோக்கி வினையெச்சம். எழுந்து சென்று வினையெச்சங்கள். பணியிடம் ஆறாம் வேற்றுமைத் தொகை. கேளா செய்யா என்னும் வாய்பாட்டு வினையெச்சம். செவி அறுத்து இரண்டாம் வேற்றுமைத் தொகை. செவிலியை அறுத்து. அறனறிந்து அறத்தை அறிந்து இரண்டாம் வேற்றுமைத் தொகை. திறனறிந்து திறனை அறிந்து. தேர்ந்து வினையெச்சம். கொளல் அல் ஈற்று வியங்கோள் வினைமுற்று. உற்று நோய் உற்ற நோய் பெயரெச்சம். உறாஅமை செய்யுளிசை அளபெடை. பெற்றியார் வினையாளனின் பெயர். வன்மை வலிமை. ஒழுகுதல் ஒழுகுதல் தொழிற்பெயர். சூழ்வார் வினையாளனின் பெயர். தக்கார் செற்றார் வினையாளனின் பெயர்கள். துணையார் ஆள்வார் வினையாளனின் பெயர்கள். இல்லை குறிப்பு வினைமுற்று. பகை கொளல் இரண்டாம் வேற்றுமைத் தொகை. பொய்யா விளக்கம் ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம். இருளறுக்கும் இருளை அறுக்கும் இரண்டாம் வேற்றுமைத் தொகை. அறனினும் அறத்தை ஈனும் திறனறிந்து திறனை அறிந்தும் இரண்டாம் வேற்றுமைத் தொகை. வந்த பொருள் பெயரெச்சம். வந்த பொருள். அரண் திறன் கடைப்போலிகள். அரண் திறன் கடைப்போலிகள். வாராய் பொருளடக்கம். ஈறுகெட்ட வாராய் வாராய்ப் பொருளாக்கம். ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம். விடல் அல் ஈற்று வியங்கோள் வினைமுற்று. தன் ஒன்னார் ஆறாம் வேற்றுமை. தன் ஒன்னார் ஆறாம் வேற்றுமை. வேந்தன் பொருள். தன் ஒன்னார் வேந்தன் பொருள் ஆறாம் வேற்றுமைத் தொகைகள். ஈன்குழவி வினைத்தொகை. குன்றேறி ஏழாம் வேற்றுமைத் தொகை.
குன்றின்கண் ஏரி. செய்க வியங்கோள் வினைமுற்று. செறுநர் செருக்கு செறுநரது செருக்கு ஆறாம் வேற்றுமைத் தொகை. ஒண்பொருள் என்பொருள் பண்புத்தொகைகள். காழ்ப்ப இயற்றியார் பெயரெச்சம். நற்சங்கு நன்மை கூட்டல் சங்கு. வெண்குழை வெண்மை கூட்டல் குழை பண்புத்தொகைகள். மலர்ச் சேவடி உவமைத்தொகை. மீளா ஆள் ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம். படர்ந்த தெண்டிரை பெயரெச்சம். நதிப்பரப்பு ஆறாம் வேற்றுமைத் தொகை. தொழுது வினையெச்சம். தடக்கரி உரிச்சொற்றொடர். நெடுநீர் பண்புத்தொகை. பொருந்தி வினையெச்சம். வரி உழவை இரண்டாம் வேற்றுமை. வரிகளைக் கொண்ட புலி. உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. புடைத்து நிமிர்ந்து கிடந்து மடித்து வினையெச்சங்கள். கால் மடித்து இரண்டாம் வேற்றுமைத் தொகை. வெள்ளெயிறு பண்புத்தொகை. பெருங்கிரி பண்புத்தொகை. முதிர்ந்த மேதி பொதிந்த மெய் பெயரெச்சங்கள். கவையடி கேழல் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. செவிபுக ஏழாம் வேற்றுமை. செவிக்கண் புக தொகை ஏழாம் வேற்றுமைத் தொகை. செவியுக செவிக்கண் புக ஏழாம் வேற்றுமைத் தொகை. நின்ற வேங்கை பெயரெச்சம். செங்கதிர் பெருவரி பண்புத்தொகைகள். பூதரப் புயம் உவமைத்தொகை. வால் குழைத்து வால் குழைத்து இரண்டாம் வேற்றுமைத் தொகை. வாலைக் குழைத்து. பெருஞ்சிரம் தண்டலி திண்டிறல் பண்புத்தொகைகள். எழுந்து புதைந்து வணங்கி வினையெச்சங்கள். வல்லுக்கிற் புலி இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. நனிமனம் உரிச்சொல் தொடர். சிரமமும் சிரமமும் முகமும் உவமைத்தொகை. உயிர் செறுத்து இரண்டாம் வேற்றுமைத் தொகை. புகுக வியங்கோள் வினைமுற்று. மலரடி உவமைத்தொகை. நன்று நன்று அடுக்குத்தொடர். கொலைப்புலி இரண்டாம் வேற்றுமை கொலையை விரும்பிய புலி. ஒழுகுதல் நோன்றல் பொறுத்தல் தொழிற்பெயர்கள். பொழிதரு மணி பணைதரு பருமணி வருபுனல் மிகுதரு கவிகை தொழிற்பெயர்கள். ஒழுகுதல் தோன்றல் பொறுத்தல் தொழிற்பெயர். பொழிதரு மணி பணைதரு பருமணி வருபுனல் திரிதரு கவிகை வினைத்தொகைகள். இவை இவை அடுக்குத்தொடர். நோக்கா முன்னிலை மேல் நோக்கி முன்னிலை ஒருமை வினைமுற்று. நோக்காய் முன்னிலை ஒருமை வினைமுற்று. கோல் நோக்கி இரண்டாம் வேற்றுமைத் தொகை. தார்வேந்தன் தாரை அணிந்த வேந்தன் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. வாழும் குடி பெயரெச்சம். வாழும் குடி பெயரெச்சம்.